நடிகருமாகிய சண்முக பாண்டியன் கேப்டனின் இரண்டாவது மகன். இவர் தன்னோட அண்ணன் விருதுநகர் தொகுதியில் எம்பி எலெக்ஷனில் போட்டியிடுகிறார். அதற்காக பட்டி தொட்டி எல்லாம் சண்முக பாண்டியன் இறங்கி களத்தில் இறங்கி தன்னோட அண்ணனுக்காக வாக்கு சேகரிக்கிறார். ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் மக்களோட மக்களாக எல்லாரையும் சந்தித்து அங்கே பார்த்தீங்கன்னா அப்படி பழகுறாரு. நம்ம கேப்டன் எப்படி மதுரை மாவட்டத்திலையும் சரி எந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லையும் இறங்கி எல்லா மக்களோடையும் பழகுவாரோ அதுபோலவே தந்தை குணத்தில் நமது சண்முக பாண்டியன் அவர்கள் தனது அண்ணனுக்காக வாக்கு சேகரிக்கிறார். கட்டாயம் அந்த ஒரு முறை என்னோட அண்ணனுக்கு வாக்குகளிங்கள். உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களோட அண்ணன் தம்பியா எங்களை நினைங்க. கேப்டனோட பிள்ளைகளாக உங்களுக்கு தான் விட்டுட்டு போயிருக்கிறாரு. நீங்கள் இந்த ஒரு முறை வாக்களிங்க. இந்த 5 வருஷம் முரசுத்தனத்தில் நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. 5 ஆண்டுகள் நீங்கள் கெத்தாக வாழலாம். என்ன வேணுமோ செய்து கொடுக்கலாம். கட்டாயம் நாங்கள் செய்து கொடுப்போம். எங்களோட சொந்த பணத்திலேயே நாங்கள் செய்து கொடுப்போம். ஏன்னா அப்பா எங்களை அப்படி தான் வளர்த்துருக்கிறாரு. பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, என் தமிழ் நெஞ்சங்களே என்று சண்முக பாண்டியன் அவர்கள் விருதுநகர் மாவட்டத்தில் அங்கே சிவகாசி, அருப்புக்கோட்டை என்ற அந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா ஊர்களையுமே களத்தில் இறங்கி ஒவ்வொரு ஊர்லேயும் போய் பகல் இரவு என பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அங்கே பிரச்சாரம் செய்யும் போதெல்லாம் அவங்க காசு கொடுக்குறாங்க, இவங்க காசு கொடுக்குறாங்க, கட்டாயம் நீங்கள் வாக்களிச்சிடாதங்க. இந்த தவறு தான் என்னோட தந்தை இருக்கும்போது நீங்கள் செய்தீங்க, அதே மாதிரி இப்போ செஞ்சிடாங்க. கட்டாயம் காசு கொடுக்கோங்க, வாங்கிக்கோங்க, நல்லவர் யாருன்னு தீர்மானித்து நீங்கள் ஓட்டு போடுங்க. நீங்கள் கட்டாயம் 4வது பட்டன் முரசு சின்னத்தில் வாக்களிங்கள். நம்ம அண்ணனை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற செய்யணும். அதனால தான் இன்றைக்கி நான் களத்தில் இறங்கி வந்திருக்கிறேன். ஹலோ, ஏசியில் தான் இருப்பார், வரமாட்டார். ஆஹா, கட்டாயம் நான் இறங்கி வருவேன். எங்கள் அப்பா வந்து எப்படி வேணாலும் வளைஞ்சிருக்காரு. நானும் பழைய சோறு பச்சை மிளகா குடிச்சு தான் நானும் வந்திருக்கிறேன். எங்கள் அப்பா எல்லா காலத்துலேயும் வாழறதுக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. எங்கள் அப்பாவோடு நாங்கள் எல்லா இதுவும் போயிருக்கிறோம். எங்கள் அப்பா இல்லைன்னு நினைக்க வேண்டாம், எங்கள் அண்ணனோட சாயலில் தான் இருக்கிறாரு எங்கள் அப்பா. அதனால் நீங்கள் எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரியே இருக்கும் எங்கள் அண்ணனை பார்த்தா. நீங்கள் முரசு சின்னத்தில் வாக்களிங்க. தாய்மார்களே, இந்த ஒரு வாட்டி உங்களுக்கு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா பணிவோடு இந்த விருதுநகர் மக்கள் எல்லோருமே கேப்டன் விஜயகாந்த் மக்களுக்கு ஆதரிங்கள். ஏன்னா ஒரு புண்ணியமாக போகும். அவர் நீங்கள் இருக்கும்போது சில விஷயங்கள் செய்தார், இறந்த பிறகு பல விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க. தயவு செய்து விருதுநகர் மக்கள் இந்த முரசு சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். கேப்டன்.